மதுரையில் நடந்த சுவாரஸ்யமான திருவிளையாடல், வளையல் விற்ற படலம். வணக்கம் நண்பர்களே. சிவபெருமான் மதுரையில் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களில் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று வளையல் விற்ற படலம். பக்தர்களின் ஆணவத்தை அடக்கி அவர்களுக்கு அருள் செய்த அந்த அற்புத கதையை இன்று காண்போம். தாருகாவனத்து ரிஷி பத்தினிகள். முற்காலத்தில் தாருகாவனத்தில் வாழ்ந்த ரிஷிகளின் மனைவியர் தாங்கள் மிகவும் அழகானவர்கள் என்றும் சிறந்த கற்புடையவர்கள் என்றும் மிகுந்த கர்வம் கொண்டிருந்தனர். அவர்களின் இந்த ஆணவத்தை நீக்க சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை தொடங்கினார். பிச்சாடனார் கோலம். சிவபெருமான் பேரழகுமிக்க ஒரு பிச்சைக்காரன் கோலம் பூண்டு தாருகாவனத்திற்குள் நுழைந்தார். கையில் திருவோடும் இடையில் புலித்தோலும் அணிந்திருந்த அந்த மாய அழகனின் தோற்றத்தைக் கண்டு ரிஷி பத்தினிகள் மெய்மறந்து நின்றனர். அவர் பின்னால் சென்றபோது அவர்கள் அணிந்திருந்த கை வளையல்கள் கழன்று விழுந்தன. நேர்ந்த சாபம். தன் மனைவியரின் இந்த நிலையைக் கண்டு கோபமுற்ற ரிஷிகள், நீங்கள் உங்கள் நிலையிலிருந்து தவறிவிட்டீர்கள், எனவே மதுரையில் வணிகர் குலத்தில் பிறக்க கடவீர்கள் என சாபமிட்டனர். தவறை உணர்ந்து விமோச்சனம் கேட்ட பெண்களுக்கு மதுரை சொக்கநாதரே நேரில் வந்து உங்கள் கைகளில் வளையல் அணிவிக்கும் போது உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என ரிஷிகள் கூறினர். மதுரையில் சிவபெருமான் செய்த லீலை. சாபப்படி அந்த பெண்கள் மதுரையில் வணிகர் குலத்தில் பிறந்தனர். சிவபெருமான் ஒரு அழகான வளையல் வியாபாரியாக வேடமணிந்து வீதி வீதியாக வந்து கூவினார். வளையலோ வளையல், தரமான வண்ண வளையல்கள். அவரிடம் வளையல் அணிய அந்த பெண்கள் கூடினர். வியாபாரியாக வந்த இறைவன் ஒவ்வொரு பெண்ணின் கையை பிடித்து வளையல் அணிவித்தார். இறைவனின் திருக்கரம் பட்ட மாத்திரத்திலேயே அவர்களின் சாபம் நீங்கியது. அவர்கள் அனைவரும் பழைய நினைவுகளை பெற்று இறைவனின் திருவடிகளை அடைந்தனர். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இறைவனுக்கு முன்னால் அழகு, அறிவு, குலம் என்கிற எந்த ஆணவமும் எடுபடாது. நாம் இறைவனிடம் சரணடைந்தால் நம் குறைகளை நீக்கி அவர் நமக்கு நல்வழி காட்டுவார். ஓம் நம சிவாயா.